தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. क्या लिखूं नात तेरी खामा मेरा रुकता है, दफ्तर नात है कुरान मदीने वाले. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எங்களுடைய ஆசான், அகிலங்களின் ஆசானுக்கு எங்கள் ஆசான் எடுக்கும் விழா இது. அவர்களுடைய சீரிய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்கள் உள்ளிட்ட சகோதரர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உருது காவியங்களில் உன்னத நபி, என்னை விட அதிகம் தெரிந்தவர்கள் இருக்கின்ற சபையில் உஸ்தாத் அவர்கள் என்னை ஏன் தெரிந்தெடுத்தார்கள் என்பது எனக்கு புரியவில்லை. இருந்தாலும் அவர்களின் உத்தரவிற்கிணங்க சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக இந்தியா முழுக்கவும், ஏன் உலக அளவிலும் உருது காவியங்களில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்தவர்களில் உன்னத இடத்தில் இருக்கிறார்கள் அண்ணல் ஆலா ஹதரத் அவர்கள். பரேலவி ஆலா ஹதரத் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உயர்வான பல கவிதைகளை படித்துள்ளார்கள். அதிகம் அதிகம் பயான்களில் கூட எல்லோரும் சொல்லுவார்கள், ஓ ஜோ ந தே குச் ந தா, ஓ ஜோ ந ஹோ குச் ந ஹோ, ஜான் ஹே ஓ ஜஹான் கி, ஜான் ஹே தோ ஜஹான் ஹே. அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவில்லை என்று சொன்னால் எதுவுமே இருந்திருக்காது. அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், அதை சொல்லுகின்றார்கள். லவ்லாக்க லவ்லாக்க, அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே நாயகமே நீங்கள் இல்லை என்று சொன்னால் அகிலம் எதுவுமே இல்லை என்று அல்லாஹ் சொன்னான். அதை சொல்கிறார்கள். அவர்கள் இல்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லை. அவர்கள் இல்லாமல் போய்விடுவார்களே ஆனால் எதுவுமே இல்லாமல் போய்விடும். ஓ ஜோ நஹோ தோ குச் நஹோ, அவர்கள் பெருமானார் இல்லாமல் போய்விடுவார்களே ஆனால் இந்த உலகம் மட்டுமல்ல அகிலத்தில் எதுவுமே இருக்க முடியாது. சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஜான் ஹே தோ ஜான் ஹே ஓ ஜஹானுக்கு, இந்த அகிலங்கள் எல்லாம் இருக்கின்றது என்று சொன்னால் இதனுடைய உயிராக அசலாக அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இதை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தை நீங்கள் காண்கின்றீர்கள் என்று சொன்னால் உயிர் இல்லாமல் எப்படி இந்த உலகம் இருக்க முடியும், இயங்க முடியும் என்பதை ஆலா ஹதரத் அவர்கள் அழகான முறையிலே சொல்லி காண்பிக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முப்பதாவது திருப்பேரர் கண்மணி எங்களுடைய ஷேகுனா ஆமிர் கலீமி ஷாஹ்நூரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் எழுதிய ஒரு காவியம் மஹவே சுஜூத் என்கின்ற புத்தக வடிவிலே இன்றும் கிடைக்கின்றது. அதிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், கியா லிகூ நாத் தேரி ஹாமா மேரா ருக்தா ஹே. நபியே நாயகமே, உங்களின் உங்களின் சிறப்புகளை கவி வடிவில் வடிப்பதற்காக வேண்டி நான் எழுதுவதற்காக துவங்குகின்றேன். ஆனால் அப்படி துவங்குகின்ற பொழுது என்னுடைய பேனா தடுமாறுகின்றது, என்னுடைய பேனா எழுத மறுக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், தஃப்தரே நாத் ஹே குர்ஆன் மதீனே வாலே. நபியே நாயகமே, உங்களுடைய உங்களுடைய சிறப்புகளை சொல்லுகின்ற குர்ஆன் தஃப்தரே நாத் ஹே, அந்த குர்ஆனை நான் பார்க்கின்றேன். குர்ஆனிலே ஆரம்பம் முதல் அடிக்கடி சொல்லுவார்கள், பிஸ்மில்லாஹுடைய பாவிலிருந்து வன்னாசிலே முடியக்கூடிய சீன் வரை அதிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழைத்தான் பாடிக்கொண்டிருக்கின்றது என்று அழகான முறையிலே சொல்லுவார்கள்.
कोई मदह आपकी क्या कर सकेगा, कोई मदह आपकी क्या कर सकेगा, युसल्लूना में खुद खुदा है मुहम्मद, युसल्लूना में खुद खुदा है मुहम्मद। யா ரசூலல்லாஹ், உங்களுடைய புகழை யார் எப்படி புகழ்ந்து விட முடியும்? காலையில கூட உஸ்தாது சொன்னாங்க, ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாடிட முடியாது என்று அழகான முறையிலே சொன்னார்களே, அதே கருத்தை எங்களுடைய ஷேக் நாயகம் சொல்கின்றார்கள். உங்களுடைய புகழை யா ரசூலல்லாஹ் எப்படி புகழ முடியும்? யார் எப்படி புகழ்ந்து விட முடியும்? எப்படி புகழ்ந்து முடித்து விட முடியும்? ஏனென்று சொன்னால் குர்ஆனிலே பார்க்கின்றேன், யுஸல்லூனா என்று சொல்லி அல்லாஹ் தான் சொல்கின்றான், நபியே நாயகமே உங்கள் மீது நான் ஸலவாத்து ஓதுகின்றேன் என்று அல்லாஹ்வே புகழ்கின்றான். உங்கள் மீது அல்லாஹ்வே ஸலவாத்து சொல்கின்றான் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் எப்படி சொல்ல முடியும் என்பதை கவிதை வடிவிலே ஷேக் நாயகம் அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், தேரி தாத்தே ஆலி கி தாரீஃப் கியா ஹூ, தேரி தாத்தே ஆலி கி தாரீஃப் கியா ஹோ, பசந்த குதா ஹர் அதா ஹே முஹம்மது. யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உங்களுடைய தாத்தினுடைய சிறப்பை பற்றி நான் எப்படி சொல்ல முடியும்? நான் எதை சொல்ல முடியும்? ஏனென்று சொன்னால் நீங்கள் நடந்தால் அல்லாஹ் அதை விரும்புகின்றான், நீங்கள் பேச ஆரம்பித்தால் அல்லாஹ் அதை விரும்புகின்றான். உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அல்லாஹ் புகழ்கின்றானே, அதை அல்லாஹ் விரும்புகின்றானே, நான் எப்படி அதை புகழ முடியும் என்று ஷேக் நாயகம் அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், கலிமே மே முஹம்மது ஹே நமாஸோ மே முஹம்மத், கலிமே மே முஹம்மது ஹே நமாஸோ மே முஹம்மத், அஸ்ரார் முஹம்மது கஹி அஃஷாயே முஹம்மத். யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு அமலிலும் நீங்கள் இருக்கின்றீர்கள். கலிமா, கலிமாவிலே பெருமானாருடைய பெயரை ஒருவர் நீக்கிவிட்டு அவர் இஸ்லாத்திற்குள் வர நுழைத்தால் நிச்சயமாக முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இஸ்லாத்திலே இல்லாத ஒருவர் இஸ்லாத்திலே நுழைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் ஆயிரம் முறை அல்ல ஒரு லட்சம் முறை சொன்னாலும் அவர் முஸ்லிமாக ஆக முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று ஒரே ஒரு முறை உளப்பூர்வமாக சொல்லிவிட்டு அவர் அதற்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு லா இலாஹ இல்லல்லாஹும் உயிர் பெறுகின்றது என்று சொன்னால் அன்பர்களே, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ் கலிமாவிலே வைத்திருக்கின்றான். கலிமே மே முஹம்மது ஹே நமாசோ மே முஹம்மது. யா ரசூலல்லாஹ், கலிமா மட்டுமல்ல தொழுகையிலும் கூட உங்களை மறந்து நாங்கள் எப்படி தொட முடியும்? நீங்கள் இல்லாமல் நாங்கள் எப்படி தொட முடியும்?
தொழுகையிலே பெருமானார் மீது சலவாத்து ஓதவில்லை என்று சொன்னால், சலாம் சொல்லவில்லை என்று சொன்னால் உன்னுடைய தொழுகையை தூக்கி அடிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பர்களே, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் எப்படி தொழுவது? அவர்கள் சொன்னார்கள், சல்லூ கமா ரஅய்துமூனி உஸல்லி. என்ன சொன்னாங்க பெருமானார்? என்ன சொல்லித் தருகின்றார்கள்? நீங்கள் என்னை நான் எப்படி தொழுவதாக நீங்கள் பார்க்கின்றீர்களோ அப்படி தொழுங்கன்னு சொன்னாங்க. அன்பர்களே, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசிக்கணும். என்ன சொல்லி இருக்கணும் பெருமானார்? சல்லு கமா உசல்லி சொல்லி இருக்கலாம் இல்லைங்களா? அதுதான் அர்த்தம் வருது. நாம ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் நினைக்கிறோம். சல்லு கமா உசல்லி என்று சொல்லி இருக்கலாம், அப்படி சொல்லவில்லை. என்ன அர்த்தம் அதுக்கு? நீங்க தொழுவுங்க, நான் எப்படி தொழுகிறனோ அப்படி நீங்க தொழுவுங்க அப்படின்னு பெருமானார் சொல்லி இருந்தால் அன்பர்களே, நம்முடைய தொழுகை எல்லாம் எப்படி தொழுவது என்று தொட முடியாது. ஏனென்று சொன்னால் பெருமானாருடைய தொழுகையை யார் தொட முடியும்? பெருமானாருடைய தொழுகையை யார் தொட முடியும்? அதனால் தான் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி. நான் எப்படி தொழுகிறத நீங்க பாக்குறீங்களோ, நான் தொழுகிறது எப்படின்றத நீங்க பாக்குறீங்களோ அதுபோல் தொழுவுங்கள். உங்களால் நீங்கள் எப்படி என்னை பார்க்கின்றீர்களோ அதுபோல் தான் உங்களால் தொட முடியுமே தவிர்த்து என்னுடைய தொழுகையை உங்களால் தொட முடியாது என்கின்ற ஹகீகத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதை தான் சொல்றாங்க. கலிமாவிலும் அன்பர்களே, கலிமாவிலும் பெருமானார் இல்லாமல் இல்லை. இஸ்லாத்தின் முதல் கடமையாகிய கலிமாவிலும் இல்லாமல் இல்லை, தொழுகையிலும் இல்லாமல் இல்லை. அடுத்து சொல்கின்றார்கள், சில இடங்களிலே யா ரசூலல்லாஹ் உங்களுடைய சிறப்பை சில இடங்களிலே அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான், சில கட்டங்களிலே உங்களுடைய சிறப்பை அல்லாஹ் வெளிப்படுத்தி காண்பிக்கின்றான், இப்படியாக இருக்கின்றது உங்களுடைய சிறப்பு என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பர்களே, ஆஷிகீன்கள், காதலர்கள், காதலர்கள் யார் என்று சொன்னால் அன்பர்களே, அவர்கள் யாரை காதல் கொள்கின்றார்களோ அதை தவிர்த்து அவர்களுக்கு எதுவுமே தெரிவதில்லை. எங்கு பார்த்தாலும் மஜ்னு என்ன சொன்னாரு? அமுர்ரு அல தியாரி தியாரி லைலா சொல்றாரு இல்லைங்களா? நான் போறேன், அந்த சவுத்த முத்தம் கொடுத்தேன், எல்லாரையும் முத்தம், நாய் போகுது அந்த தெருவுல, லைலாவுடைய வீட்டுல அந்த அந்த தெருவுல நாய் போகுது, அந்த நாயினுடைய காலையும் முத்தமிட்டார் மஜ்னூன். என்ன அர்த்தம் அங்க? நான் எதையும் பார்க்கவில்லை, எனக்கு நாய் தெரியவில்லை, எனக்கு சுவரு தெரியவில்லை, லைலாவுடைய வீட்டினுடைய வாசல் தெரியவில்லை, எனக்கு எல்லாவற்றிலும் லைலா தெரிகின்றாள் என்று எப்படி ஒரு மஜ்னூன் சொன்னாரோ அன்பர்களே, ஆஷிகை ரசூல்கள், கண்மணி நாயகத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதலர்கள், அவர்களுக்கு எதுவுமே தெரியவில்லை, எங்கும் அவர்களுக்கு அல்லாஹும் ரசூலும் மட்டும் தான் தெரிகின்றார்கள். அதைத்தான் சொன்னார்கள், ஹர் தர்ரையே ஆலம் மே ஹர் தர்ரையே हर ज़र्रे आलम बना आईने अहमद, हर ज़र्रे आलम बना आईने अहमद, हर सिमत में हर आन नजर आए முஹம்மத். சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் எங்கு பார்த்தாலும் எந்த எந்த பொருளிலும் நீங்கள் தான் எனக்கு காட்சி தருகிறீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அனமின் நூரில்லா குல்லு ஷையும் மின் நூரி என்று பெருமானார் சொன்னார்களே, அனைத்து பொருளிற்கும் ஆதாரமானவன் நான் தான் என்பதை என்னுடைய நூறில் இருந்துதான் அல்லாஹ் அகிலங்களை படைத்திருக்கின்றான் என்று பெருமானார் சொன்னார்களே, அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு சுவர் தெரிவதில்லை, மண்டபம் தெரிவதில்லை, மனிதர்கள் தெரிவதில்லை. எங்கு பார்த்தாலும் அவர்கள் முஹம்மதுடைய நூரைத்தான் பார்க்கிறார்கள். அவர்கள் தான் அன்பர்களே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆஷிகீன்களாக இருக்கின்றார்கள் அன்பர்களே. அடுத்து சொல்கின்றார்கள், ஹர் சிம்தமே ஹர் ஆன நசர், நான் எங்க திரும்பினாலும் யா ரசூலல்லாஹ், எந்த பக்கம் நோக்கினாலும் எப்பொழுது நோக்கினாலும் உங்களை தவிர்த்து எனக்கு எதுவுமே தெரிவதில்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அன்பர்களே, ஆலா ஹசரத் அவர்கள் அழகான ஒரு கவிதையை சொன்னார். அவர்கள் சொன்னது எல்லாமே அழகுதான். அழகை தவிர்த்து அங்க என்ன இருக்க முடியும்? காரணம், அல்லாஹ் பெருமானாருடைய அவர்களுடைய காதலிலே உச்சகட்டமாக சொன்னவர்கள். அல்லாஹ் கி சர்தாப் கதம், அல்லாஹ் கி சர்தாப் கதம் ஷான் ஹே யே, இன்சான் நஹி இன்சான் ஓ இன்சான் ஹே யே, அல்லாஹ் கி சர்தாப் கதம் ஷான் ஹே யே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உச்சி தொடுத்து உள்ளங்கால் வரை அல்லாஹ்வுடைய குதிரத்தாக இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜாத்திலே அவர்கள் உச்சி தொடுத்து உள்ளங்கால் வரை அல்லாஹ்வுடைய அனைத்து குதிரத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், மனிதர்களே, அவர்களை பார்த்து, கண்மணி நாயகத்தை பார்த்து நம்மை போன்றவர்கள் என்று சொல்கின்றீர்களே, பதில் தருகின்றார்கள் அவர்கள். இன்சா நஹி இன்சா ஓ இன்சான் ஹே, இன்சான் நஹி இன்சான், இவர்களை போன்ற எந்த மனிதரும் இல்லையே, அப்படிப்பட்ட மனிதராக இருக்கின்றார்கள். இவங்க மனிதர் தான், ஆனா எப்படிப்பட்ட மனிதரு? இவர்களை போன்றதொரு மனிதரே இல்லை, அப்படிப்பட்ட மனிதர் அவர்கள். அடுத்து சொல்கின்றார்கள், குர்ஆன் தோ ஈமான் பதாதா ஹே இனே. நான் குர்ஆன் இடத்திலே சென்று கேட்டேன், குர்ஆனே பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் யார் என்று கேட்டேன். குர்ஆன் சொன்னது, குர்ஆன் தோ ஈமான் பதாதா ஹே இனே. குர்ஆன் சொன்னது முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் அவர்கள்தான் அப்பா ஈமான், அவர்களை விட ஈமானை எங்கே சென்று தேடப் போகின்றாய், ஈமானே அவர்கள் தான் என்று குர்ஆன் சொன்னது. அடுத்து சொல்லுகின்றார்கள், குர்ஆன் சொல்லிடுச்சு, அவங்க ஈமான்னு சொல்லிட்டு நேரா ஈமான் கிட்ட போறாங்க. ஈமான்ட்ட போய் கேட்கிறாங்க, ஈமான் யே கஹதா ஹே மேரி ஜான் ஹே யே. ஈமானிடத்திலே சென்று நான் கேட்டேன், இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் யார் என்று கேட்டேன். ஈமான் சொன்னது, ஈமான் சொன்னது என்னுடைய உயிரே அவர்கள் தான் என்று சொன்னது.
அன்பர்களே, அதனால் அப்படியெல்லாம் புகழ்ந்தார்கள். எப்படியெல்லாம் புகழ்ந்தார்கள், புகழ்ந்தார்கள், புகழ்ந்தார்கள். அல்லாமா முல்லா ஜாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். பெருமானாருடைய புகழை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். கவிதையிலே வடிக்கின்றார்கள். லா யும்கினு ஸனாஉ கமா கான ஹக்குஹு. கடைசியில சொல்றாங்க, போட்டு உழைக்கிறாங்க ஒரு இடத்துல, லா யும்கினு ஸனாஉ கமா கான ஹக்குஹு, பெருமானாரை உள்ளால் உள்ளபடி புகழ முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் அடுத்து சொல்கின்றார்கள், பஅதஸ் குதா புசுர்க் தூஹி ஹிஸ்ஸா முக்தசர். கடைசியாக சொல்லுகின்றேன், அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் எப்படியெல்லாம் பெருமானாரை உள்ளால் உள்ளபடி புகழ முடியாது, ஆனா நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன், அல்லாஹ்வுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு பிறகு ஒருவர் என்று சொன்னால் அது பெருமானார் மட்டும்தான் என்று சொல்லி முடிக்கின்றார்கள் அல்லாமா முல்லா ஜாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அன்பர்களே, பெருமானாருடைய சிறப்பு, பெருமானாருடைய சிறப்பு அதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். பெருமானாருடைய சிறப்பு நம்முடைய அறிவிற்கு அப்பாற்பட்ட சிறப்பு, அதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். பெருமானாரை ஈமான் கொண்ட ஒரு மூமினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அன்பர்களே, பெருமானாருடைய பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு மூமினுடைய சிறப்பு எதுவென்று சொன்னால், காமில் ஹைதராபாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு குலாமே முஹம்மத், பெருமானாருடைய ஒரு குலாமுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? ஜன்னத்துக்கே கிலோனே சே ஜி உஸ்கா பஹல் ஜாயே, ஜன்னத்துக்கே கிலோனே சே ஜி உஸ்கா பஹல் ஜாயே, दीवाना नहीं इतना दीवाना முஹம்மது கா. நாளைக்கு சொர்க்கத்துல போய் கொண்டு விட்டாலும் சரி, சொர்க்கத்திற்கு போனதற்கு பிறகும் சரி, சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய பொருள்களை கொண்டு அவனுடைய உள்ளம் திருப்திப்படாது. தீவானா நஹி இத்தனா தீவானா முஹம்மது கா. காரணம் என்னவென்று சொன்னால், அவன் முஹம்மதுடைய குலாம், அவன் முஹம்மதுடைய பைத்தியம். அங்கும் சென்று அவன் அந்த காதலர், தன்னுடைய காதலராகிய ஹபீப நாயகத்தை அவர்களை தான் அவன் தேடுவானே தவிர்த்து சுவர்க்கத்தினுடைய எந்த பொருளும் கூட அவனுக்கு நிம்மதியை சந்தோஷத்தை அறவே தர முடியாது என்று சொல்கின்றார்கள். அன்பர்களே, எங்களுடைய தாதா ஷேഖனாவுடைய தாதா சர்க்கார் கௌசி ஷா கபலா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், குலாமே முஹம்மத், பெருமானாருடைய ஒரு குலாமுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? அவர்கள் அழகாக சொல்கின்றார்கள், கியா இஸ்கே சிவா और முஜே இஸ்ஸோ ஷரஃப் ஹோ, கியா இஸ்கே சிவா और முஜே இஸ்ஸோ ஷரஃப் ஹோ, गौसी हूँ एक बंदे सरकार मुहम्मद, गौसी हूँ एक बंदे सरकार முஹம்மத். சொல்றாங்க அவங்க, இதை விட என்னையா எனக்கு சிறப்பு வேணும்? இதை விட என்ன சிறப்பு எனக்கு வேண்டும்? எதுவுமே தேவையில்லை. கௌசியாகிய நான் ஒரு குலாமே முஹம்மத் என்பதை விட எனக்கு சிறப்பு எதுவுமே இருக்க முடியாது என்று அன்பர்களே, குலாமே முஹம்மத் பெருமானாருடைய ஒரு குலாமுடைய சிறப்பு இதுவாக இருக்கும் என்று சொன்னால், கோடான கோடி குலாம்களுடைய ஆகாவாகிய அண்ணல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை நம்முடைய அறிவை கொண்டு விளங்க முடியாது என்பது மட்டுமே உண்மை என்பதை எல்லா உருது காவியங்களும் சொல்லி முடிக்கின்றது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.